ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Seenusikka. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லைவாக வந்து ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது என் நண்பர் ஒரு ஆளுக்கு வந்து முக்காலப்பா விழுந்திருக்குது. அவருக்கு வந்து அதாவது ஃபைனு, கார் ஓட்டுறதுல வந்து அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காப்புல, அதுக்கு வந்து முக்காலப்பா விழுந்திருக்குது. இப்போ நம்ம லைவை வந்து செக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி எப்படி ஒன்று வந்து எஸ்எம்எஸ் மூலமாக ட்ரை பண்ணுறது, அது ஃப்ரீ. ரெண்டாவது ஆன்லைனில் குரோமில் போயிட்டு செக் பண்ணுறது. மூணாவது மதராஸ் 2வில் செக் பண்ணுறது. உங்கள் விருப்பம். மதராஸ் 2 உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் செக் பண்ணலாம். சப்போஸ் என்கிட்ட மதராஸ் 2 இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணலாம். ஆன்லைனில் செக் பண்ணுறது எப்படின்னா, இந்த அடிக்கிறேன் பாருங்க. அதாவது MOI Qatar traffic இது தொட்டிங்கன்னு வச்சுங்களே வந்துடும். நம்ம நேராக வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவோம். உள்ளே போனால் இந்த ஃபஸ்ட்டை தொடணும். இப்போ MOI கத்தார்னா கத்தார், MOI சவுதினா சவுதி, MOI குவைத்துனா குவைத்து, MOI அதாவது ஏமன்னா ஏமன், இந்த மாதிரி எல்லாமே இது ஒன்று தான். உள்ளே போயிட்டோமா, உள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதாக இருக்குது. இந்த நம்ம சிக்னல் மாதிரி இருக்குதுல்ல, அதை தொட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வச்சுங்களேன், இந்த மாதிரி காமிச்சிரும். எப்படி காட்டும்னா கொஞ்சம் நண்பர்களை கோச்சிக்கிறாங்க, இந்த காட்டுது. இப்போ இதில் வந்து இங்கே இருங்க, கத்தார் கண்ட்ரி, இந்த கண்ட்ரி நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது உங்கள் ஏரியாவுக்கு சவுதினா சவுதி போடணும், குவைத்துனா குவைத்து போடணும். ஸ்டார்டிங்லேயே போட்டு நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும். இப்போ நான் கத்தார் இருக்கிறனால கத்தார் போட்டிருக்கேன். எனக்கு கத்தார் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள். இதை வந்து நீங்கள் நினைக்கலாம் private vehicle, government vehicle, limo taxi, இல்லை என் போர்டு வந்து வெள்ளை போர்டு இல்லை மஞ்சள் போர்டு இல்லை கருப்பு போர்டு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கமர்ஷியல் வெஹிக்கிள். கமர்ஷியல் வெஹிக்கிள் ஃபுல்லாக கருப்பில் வரும். டாக்ஸிக்கு ஃபுல்லாமே வந்து கருப்பு ப்ளஸ் வெள்ளை வரும். அதுக்கு டாக்ஸினே கொடுத்துருவாங்க. இப்போ லிமோசன்னா லிமோசனே அவங்க தனி. டெம்பரவரி என்ட்ரி, அதாவது இப்போ சவுதிலேருந்து கத்தாருக்கு என்ட்ரி ஆகிறாங்க, துபாயிலேருந்து கத்தாருக்கு என்ட்ரி ஆகிறாங்க, ஏமன்லேருந்து கத்தாருக்கு என்ட்ரி ஆகிறாங்க, அவங்களுக்கு டெம்பரவரி என்ட்ரி அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி இதான் பார்த்துக்கங்க. இதான் வந்து ப்ரொசீஜரு ஆல்ரெடி நமக்கு இருக்குது. நமக்கு வந்து நம்ம ஹவுஸ் டிரைவரு, உன் ஃப்ரெண்டும் ஹவுஸ் டிரைவரு. இப்போ அவர் செக் பண்ண போகிறோம். இதான் என்ன வந்துட்டேன், கத்தார் கொடுத்துட்டேன். இதில் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் கொடுத்துட்டேன். ப்ரைவேட் வெஹிக்கிள் கொடுத்ததுக்கப்புறம் பிளேட் நம்பரு, அதாவது வண்டி நம்பரு, அதை நான் வந்து இங்கே கொடுத்துருவேன். அதுக்கடுத்து அந்த நம்ம ஐடி இருக்குல்ல, அக்கி இக்காமா, நம்ம இக்காமா இல்லை, வண்டிக்குன்னு இக்காமா இருக்குது, தனிப்பட்ட முறையில் இருக்குது. அந்த வண்டியில் வந்து ஸ்பான்சரோட, அதாவது கபிலோடைய வண்டியோடைய ஓனருடைய ஐடி நம்பர் இருக்கும் மேலே.
மேலேயோ நடுவுலையோ இருக்கும். அதை வந்து கரெக்டாக இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க. இந்த இடத்துல ஐடி நம்பரில் பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேப்சர் போடுறீங்க. கேப்சர்னால் நமக்கு என்ன கேப்சர் வந்திருக்கோ அந்த கேப்சர் இந்த இடத்துல போட்டிங்கன்னா போதும். இப்போ எனக்கு உதாரணத்துக்கு 6356 வந்திருக்கு. நான் போகிறேன். இந்த இடத்துல வந்து என்னுடைய ஓனர் ஐடி அடிக்கிறேன். 98 356 58 900 இந்த நம்பர் அடிச்சிட்டேன் நான். அதுக்கடுத்து என் வண்டி நம்பரு உதாரணத்துக்கு நான் அடிக்கிறேன். இப்போ வந்து லேட்டஸ்ட் வண்டி அப்படிங்கும்போது என் வண்டி நம்பர் வந்து 60 28 36 இந்த மாதிரி ஒரு நம்பர் நான் அடிக்கிறேன். மேட்ரு முடிச்சாங்க. 34 23 என்கொயரி பண்ணுறேன். என்கொயரி பண்ணால் எனக்கு வந்து டீட்டெயில்ஸு வந்துடும். அதுக்கும் டிலே ஆகுது பாருங்கள். வந்துருச்சு. அதாவது ப்ரைவேட் வெஹிக்கிள் இது மட்டும் தேவையில்ல. அதாவது நம்ம பணம் கட்டுறதா இருந்தால் இதில் கொடுக்கணும். First name, second name, email, phone number. இந்த ஃபோன் நம்பரை கொடுத்து தான் நம்ம பணம் கட்ட முடியும், அதாவது பே பண்ண முடியும் ஆன்லைனில். ஆனால் அதாவது ஃபைன் எவ்வளோ விழுந்திருக்குது? 250 ரூபா விழுந்திருக்குது. ஆக்சுவல் ஃபைன் வந்து 500 ரூபா. அது எப்படி பார்க்குறா இருந்தால் இங்கே இருங்க, உள்ளே போகணும். ஃபோட்டோ வந்துடும், எல்லாம் வந்துடும். ஃபோட்டோ வந்துடும். கத்தார் பொறுத்த வரைக்கும் டேய் போ, டேய் உள்ளே போங்கடா. என்னன்னு தெரிலங்க, வெப்சைட் ப்ராப்ளம் என்னன்னு தெரில. நானும் கொடுக்குறேன் கொடுக்குறேன், திரும்ப இங்கேயே வருது. இந்த ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
நண்பர்களே, இந்த அவருக்கு அனுப்பிச்சிட்டேன் நண்பர்களே. பாவம் அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, ஆர்டிக்கல் 81 சீரியல் 1, அதாவது எங்கேயோ பார்க் பண்ணியிருக்காப்புல. பார்க் பண்ண இடம் வந்து தப்பான இடமாகி போச்சு. அதுக்காக வந்து 500 ஃபைன் போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா, இந்த பாருங்க, கரெக்டாக தேதி 8:15க்கு முக்காலப்பா விழுந்திருக்குது, ஃபைன் விழுந்திருக்குது. இன்றைக்கி தேதி 10வது மாதம் 22ஆம் தேதி, 10வது மாதம் 22ஆம் தேதி இன்றைக்கி விழுந்திருக்குது. ஸ்ட்ரீட்டு ஜோனு எல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஃபோட்டோ வந்திருக்குது, அதை நான் காட்டக்கூடாது, ஏன்னா அவங்க அடுத்தவோட பர்சனலு. அப்புறம் வண்டி இருந்துச்சுன்னா போச்சு, பிரச்சனையாக போயிடும். நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுனால மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இப்போ இதாயிரும். இப்போ ஆக்சுவல் ஃபைன் வந்து 500 ரூபாயா, டிஸ்கவுண்ட் வந்து கவர்மெண்ட்டு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனு நல்லெண்ணம் கடத்தி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 250 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இன்னும் கல்ஃப் அமௌண்ட் இல்லை, தப்சார் ஆகலப்பில். அது போக ஆக்சுவல் ஃபைன் வந்து 250 ரூபா. அது எப்போ? இப்போ இந்த மாதம் விழுந்திருக்குதா, இந்த மாதம் முடிவு கோட்டி கட்டணும். சப்போஸ் இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் தொடங்கிடுச்சுன்னா ஆக்சுவல் ஃபைன் என்னது, 500 ரூபாயா, 500 கட்டணும். டிரைவர்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டு, டிரைவருக்குன்னு இல்லை, மொத்தத்தில். இப்போ ஆக்சுவல் ஃபைன் வந்து இந்த அவர் தான் மெசேஜ் பண்ணுறாப்புல, என்னாச்சு ஏதாச்சு எவ்வளோ ஃபைனு கேட்குறாப்புல. நான் அவருக்கு இப்போ அனுப்பணும். ஸோ இதான் நண்பர்களே, பாருங்கள். நீங்களும் கவனம் வண்டி ஓட்டுங்க, விதிமீறல் மீறாதீங்க. நம்ம சம்பாதிக்கிறது குடும்பத்துக்கு பணம் அனுப்புறதுக்காக தான். ஸோ எனிவே நீங்கள் பார்த்து ஓகே, டாட்டா, பாய் பாய். வந்து உங்களை சந்திக்கிறேன்.